2026ஆம் ஆண்டுல மேஷராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த வருஷம் 2026 மேஷ ராசி, ராசி அதிபதியுடைய செவ்வாய் குருவுடைய பார்வையில் இருக்கும் பொழுது, அதுவும் பாக்கியஸ்தானத்தில் இருக்கும் பொழுது தான் இந்த வருடமே 2026 மேஷ ராசிக்கு ஆரம்பிக்குது. இந்த டைம் ஆனது மேஷ ராசிக்கு என்ன பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் ரீதியாக, ஆரோக்கியம், அன்பு ரீதியாக அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பொருளாதாரம் ரீதியாக 90% ஓகே. பட் அன்பு, ஆரோக்கியம் இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரீதியாக ஒரு 60% வரைக்கும் நம்ம சொல்லலாம். வரிசையாக ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம பார்த்துடலாம். முதல்ல மேஷராசிக்காரர்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல வருடத்துடைய 6 மாதத்திற்கு பிறகு, அதாவது நடுப்பகுதியில் குரு பகவான் உச்சமடைகிறாரு. அவர் உங்களுக்கு பாக்கியஸ்தான அதிபதி. சூப்பரான நேரம்னு சொல்லலாம். மிக அற்புதமான நேரம் மேஷராசிக்காரர்களுக்கு. வண்டி வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, இது வரைக்கும் தடையா இருந்த சொத்துக்கள் முதல்ல கையில் கிடைக்கிறது. எனக்குன்னு ஒரு காக்காலி இடமாவது நான் வாங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் கண்டிப்பாக இந்த வாட்டி உங்களுக்கு சொத்து சுகம், வீடு, மனை, அது மட்டும் இல்லாமல் வண்டி டிரான்ஸ்போர்ட்காக நீங்கள் பிஸ்னஸ்க்காக பண்ணாலும் சரி, அல்லது உங்கள் சுய பர்பஸ்க்காக பண்ணாலும் சரி, இந்த வாட்டி உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். வருடத்துடைய முதல் 6 மாதங்கள், அதாவது மே மாதம் முடியும் வரைக்கும் உங்கள் முயற்சிகளில் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து போராட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இந்த நேரத்தை நீங்கள் எதுக்கு பயன்படுத்திக்கலாம்னா, ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி விற்று நான் புது ப்ராப்பர்ட்டி வாங்க போகிறேன் அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வேலை ரீதியாக, ஏன்னா மார்ச் 2025 மார்ச்லேருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய மேஷராசிக்காரர்கள் பொதுவாகவே வேலை இழப்புக்கு ஆளாகி இருக்காங்க. புது வேலை கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான சூழலில் இருக்கவங்களுக்கு ஜூனுக்கு பிறகு குறிப்பாக பேங்க்கு, உற்பத்தி துறை சார்ந்தவர்கள், லெக்சர் ஃபீல்டில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி நபர்களுக்கு அதிகப்படியான முன்னேற்றத்தை தரக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு விளங்குது. அது மட்டும் இல்லை, பொருளாதார ரீதியாகவும் வரவு செலவு அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டுமே கணிசமாக இருக்கும். உங்களுடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றி கொள்கிற அளவுக்கு வருமானம்ங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான முன்னேற்ற பலன்களை நம்ம எதிர்பார்க்கலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குறிப்பாக இவங்க கவனமாக இருக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலேயே கவனம் அதிகமாக செலுத்திக்கணும். மதிப்பு மரியாதையை பெறத்துக்காக ஓடிட்டு இருந்தவங்களுக்கு இனிமே வரக்கூடிய ஜூன் மாதத்திற்கு பிறகு அவங்க எதிர்பார்க்கக்கூடிய நிலைக்கு உயரக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகும். நெக்ஸ்ட்டு, குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லைங்க, ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம் அப்படின்னா இந்த முறை மருத்துவ சிகிச்சை மூலம் குழந்தை பாக்கியம்ங்கிறது கட்டாயம் கிடைக்கும். ஏழரை சனி நடக்குதுன்னா நீங்கள் கவலையே பட வேண்டாங்க. குரு பார்வை இருக்கிறதுனால ஏழரை சனி, அதாவது விரயம் இருந்தாலும் கூட அது சுப விரயமாக தான் மாற்றப்படுமே தவிர, உங்கள் உழைப்பு கடினமாக இருந்தாலும் அந்த கடின உழைப்புக்குண்டான ஊதியம் கிடைக்குமே தவிர எந்த விதத்திலும் உங்களுக்கு அது கெடு பலனை ஏற்படுத்தாது. ரெண்டாவது விஷயம், நீங்கள் இப்போ திருமணத்துக்காக ரொம்ப நாளாக நாங்கள் காத்துட்ருக்கோம், அதாவது குறிப்பாக இரண்டாவது திருமணத்திற்காக காத்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஆண்டானது ரெண்டாவது திருமண வாழ்க்கையையும் அமைத்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இரண்டாவது குழந்தை பாக்கியத்திற்கும் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோங்க அப்படிங்கிறவங்களுக்கும் குழந்தை பாக்கியத்தை அமைச்சு கொடுக்கும். ஃபாரின் ஜாப் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இந்த டைமுங்கிறது, அதாவது இந்த 2026ங்கிறது ஒரு ஆப்டான டைம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் சொந்த ஊர்களுக்கு திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது வெளிநாட்டிலேருந்து நான் ரொம்ப வருஷமாக வெளிநாட்டில் இருக்கேன், திரும்ப நான் என்னுடைய பூர்வீகத்துக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான டைமாக இருக்கும். விவசாயிகளுக்கு இது ஒரு சூப்பரான ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். அவங்க எதிர்பார்க்கக்கூடிய லாபமானது அவங்க எதிர்பார்த்தபடியே விளைச்சல் அமையும், லாபம் அமையும், எல்லாமே அவங்க இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியாக மிகச்சிறந்த முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. நன்றி.
ஸோ இந்த 2026ஆம் ஆண்டுல அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து கடைபிடிக்கணும்?
ஃபர்ஸ்ட் விஷயம், ஆரோக்கியத்தில் ரொம்ப அவங்க கவனம் செலுத்திக்கணும். மேஷராசிக்காரர்கள் தன்னுடைய ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்தணும். குழந்தைங்களுக்கு அவங்களுடைய கல்வியில் சின்ன சின்ன தடைகள் வரலாம், அல்லது உடல்நிலையில் சிறு ப்ராப்ளம் வரலாம். அவங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பேரண்ட்டாக நடந்துக்கிட்டாங்கன்னா கரெக்டாக இருக்கும். பிளான் பண்ணி திட்டமிட்டு செலவு பண்ணணும், அகல கால் வைக்கக்கூடாது. இது அவங்க கவனிக்க வேண்டிய விஷயம்.
ஸோ அவங்க என்ன மாதிரியான பரிகாரம் எல்லாம் பண்ணலாம்?
பழனியில் இருக்கக்கூடிய முருகரை வழிபடுறதுனால, ஏன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய முருகரானவர் மேஷராசிக்கு மிகச்சிறந்த முன்னேற்ற பலன்களை தரக்கூடியவர். கடன் சுமையிலிருந்து வெளியே வர்றதுக்கும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கும் பழனியில் இருக்கக்கூடிய முருகரை வழிபடுறதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதோடு சேர்த்து குலதெய்வ வழிபாடை கட்டாயம் பண்ணணும். 5ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடை தடை செய்யும். ஆனால் இவங்க அதை முறைப்படி கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வர்றதுனால பலவிதமான சிக்கல்கள்லேருந்து வெளியே வருவாங்க.
ஸோ அடுத்தடுத்த ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்க நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணுங்க.